ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்காக பார்த்தீங்க அப்படின்னா dhoni இந்த ஒரு விஷயத்தை வந்து அவர் வந்து பண்ணணும். அவர் வந்து ஒரு பத்து பால் பதினஞ்சு பால் பிடிச்சாலே வந்து செம்மையாக வந்து இருக்குது. இன்னும் அதிகமான பால்ஸ் அவர் வந்து பிடிச்சார் அப்படின்னா அது கண்டிப்பாக இன்னும் பெட்டராக வந்திருக்கும். அதை பார்க்கறதுக்கு நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலிய முன்னாள் ஜாம்பவான் ஒருத்தர் வந்து பேசியிருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல் ரெண்டு கேமில் வந்து dhoniக்கு ஆட வாய்ப்பு கிடைக்கல. போன சீசனுக்கும் இந்த சீசனுக்கும் இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னா, போன சீசனை விட இந்த சீசனில் ஒரு லாங் ஹேர் வச்சுக்கிட்டு முன்பை விட இப்போ வந்து ஃபிட்டாக இருக்கார் dhoni. நல்லா அதிரடியாக ஆடுறதுக்கு தயாராக வந்திருக்காரு. ஆனால் அவர் வந்து பேட்டிங்கை தன்னுடைய கையில் எடுத்துக்க மாட்டார். யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து வாய்ப்பு கொடுத்துட்றாரு. இப்போ வந்து முன்னாடியாச்சும் வந்து ஆறாவது இடத்துல இறங்கிட்டு இருந்தார். இப்போல்லாம் எட்டாவது இடத்துல தான் வந்து dhoni வந்து ஆடுறாரு. ஆனால் வந்து கடைசி மேட்ச் டெல்லி அணிக்கு எதிரான போட்டியில் வந்து thala dhoni உள்ளே வந்து கடைசி ஓவரில் இருபது ரன்கள் வந்து விளாசியிருக்காரு. இன்னமும் அந்த பழைய ஃபார்மை பார்த்தீங்கன்னா dhoni வந்து மெயின்டைன் பண்ணி வந்துட்டு இருக்காரு. யங் பிளேயரான சிவம் தூபே, அதேமாதிரி எக்ஸ்பீரியன்ஸான பிளேயரான ஜடேஜா, இவங்கெல்லாம் ரன் அடிக்க தடுமாறினப்ப அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி dhoni வந்து ஒரு காட்டு காமிச்சிட்டு வந்து போயிருக்காரு. டீம் வந்து தோத்துருந்தா கூட dhoniயுடைய பேட்டிங்கை வந்து பார்த்தோம், ஹாப்பி ஹாப்பி என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி தான் ஃபேன்ஸோட ரியாக்ஷன் வந்து இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து ஆஸ்திரேலிய அணியை சேர்ந்த முன்னாள் ஜாம்பவான் வீரரான Brett Lee வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, dhoni வந்து முன்னாடியே வந்து ஆடணும், ஒரு நாலாவது இடம் அஞ்சாவது இடத்துல அவர் வந்து இறங்கணும். ஏன்னா அவர் வந்து ஒரு பத்து பதினஞ்சு பால் பிடிச்சாலே வந்து ரொம்ப மேட்சை இன்ட்ரெஸ்ட்டாக வந்து மாற்றிடுறாரு. அப்படிப்பட்ட அவர் வந்து கொஞ்சம் முன்னாடியே ஆடினார் அப்படின்னா அது டீமுக்கும் வந்து நல்லது, ஃபேன்ஸுக்கும் அது வந்து செம்ம ட்ரீட்டாக வந்து இருக்கும். ஸோ வந்து அநேகமாக இது dhoniயோட கடைசி சீசனாக கூட வந்து இருக்கலாம். அப்படி இருக்கிறப்ப ஃபேன்ஸுக்காக dhoni வந்து இதை வந்து பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி Brett Lee வந்து பேசியிருக்காரு. நிச்சயமாக அது வந்து உங்களால் முடியும். ப்ரெஷர்லேயே உங்களால் ஆட முடியுதுன்னா ப்ரெஷர் இல்லாமல் இறங்குனீங்க அப்படின்னா அது நல்லாயிருக்கும் dhoni, ட்ரை பண்ணுங்களேன் அப்படிங்கிற மாதிரி Brett Lee வந்து பேசியிருக்காரு. நன்றி.